வணக்கம். என்னை கவர்ந்த காமராசர் கவிதை. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசு திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசு திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதிரு வேட்டி ரெண்டு தான், இந்த கருப்பான தங்கத்துக்கு கதிரு வேட்டி ரெண்டு தான். புத்தக புத்தக சுமைய தூக்கிட்டான் சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்கிட்டான் சுமையனுக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே இப்ப என்ன சுமை நீ தூக்கினியோ, நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமை நீ தூக்கினியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விததானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான்.
நல்ல அழகான பாடல். அந்த வரிக்கு மிக தகுதியானவர் அவர். கண்ணில் பார்த்தா தண்ணி வர்ற அளவுக்கு நல்லது செய்திருக்கிற எங் எனக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி காமராஜர் மட்டுமே.